Om Sai Namo Namah Shri Sai Namo.
Om Sairam, Jai Sairam. பிள்ளையே, இப்பொழுது நீ யோசிக்கிறாய் என்ன கேட்கலாம் என. ஆனா நான் சொல்கிறேன், யோசிக்காத, கேள் என்று. நம்பிக்கை கொண்டவன் யோசிப்பதில்லை. அவன் சொல்றான், பாபா இது உனக்கு தெரியும் என்று. அவன் மனசு அமைதியாகிவிடும். அந்த அமைதிதான் அருளின் வாசல். நீ கேட்பது நான் கேட்பதல்ல, நீ கேட்பது நான் ஏற்பதாகும். ஏனெனில் உன் மனம் எனது இதயத்தின் பிரதிபலிக்கிறது. எதையும் யோசிக்காமல் கேள் பிள்ளையே. அது உன் தாழ்மையையும் நம்பிக்கையும் காட்டும். உன் வார்த்தைகள் எனக்கு ஆசீர்வாதமாக மாறும் என் பிள்ளையே. எந்த தயக்கமும் இல்லாமல் இதை நீ முழுவதுமாக கேள். சாயப்பா துணையுடன் இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். பாபா, நீ கேட்கும் அந்த நொடியிலே உன் வாழ்க்கை மாற்றம் பெற ஆரம்பிக்கும் என் பிள்ளையே. என் கண்களில் நீ பேசும் முன்னே நான் உன் வேதனையை அறிந்துவிட்டேன் என் பிள்ளையே. ஆனால் நான் காத்திருக்கிறேன், நீ கேட்பையா என்று. ஏனெனில் கேட்பது ஒரு சமர்ப்பணமாகும் பிள்ளையே. உனக்கு என்ன வேண்டும் என சொல்லு. தொந்தரவு, வலி, ஆசை, நோக்கம் ஏதாவது இருக்கட்டும், உனக்காக நான் இருப்பேன் என் பிள்ளையே. நீ ஒரு முறை சொன்னால் போதும், உன் பெயர் என் உதடுகளில் ஒலிக்க ஆரம்பிக்கும் என் பிள்ளையே. அப்புறம் அந்த நொடி முதலே உன்னின் விதி மாறிவிடும் என் பிள்ளையே. என்னை நம்பு, கண்டிப்பாக உன் விதி மாறும் என் பிள்ளையே. நம்பிக்கையோடு கேளு. நீ கேட்கும் ஒவ்வொரு நொடிக்கும் உனக்கு பதில் கிடைக்கும் என் பிள்ளையே. பலர் எனக்கு சொல்கிறார்கள், பாபா நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், ஆனா வாழ்க்கை ரொம்ப சிரமமாக தான் போகிறது என் பாபா அப்படின்னு சொல்றீங்க. நம்பிக்கை என்பது துன்பம் இல்லை அல்ல, அது துன்பத்திலும் அமைதி காண்பதற்கான வழியாகும் என் பிள்ளையே. நீ யோசிக்காத எதுக்கு இப்படி நடக்குதுன்னு, நான் அதை மாற்றி அமைத்து கொடுக்கிறேன் என் பிள்ளையே. நீயும் நானும் ஒவ்வொரு நாளும் பயணிக்க போகிறோம். நீ என்னோடு பயணிக்க தயாராக இருக்கிறையா? அன்பு நம்பிக்கையை வளர்க்கும் என் பிள்ளையே. நம்பிக்கை அருளை வெளிக்கொண்டருளும் என் பிள்ளையே. அருள் வாழ்க்கையை மாற்றும் என் பிள்ளையே. உனக்கு எதுவாயினும் இருக்கட்டும், என்னை முழுவதுமாக நம்பு என் பிள்ளையே. அன்பு, நம்பிக்கை, அருள் இவை மூன்றும் இருந்தால் போதும், உன் வாழ்க்கை மாறும் என் பிள்ளையே.
நீ நினைக்கிறாய் பாபா ரொம்ப தூரத்தில் இருக்கிறாய் என்று. நீ அப்படி நினைக்காத என் பிள்ளையே, நான் உன் மூச்சிலே இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் சாயப்பாவாக உன்னுடன் இருக்கிறேன். நீ அழும்போது உன் கண்களின் துளியில் நான் இருக்கிறேன். நீ சிரிக்கும் போது உன் சிரிப்பில் நான் ஒழிக்கிறேன். என்னை காண நீ கண் திறக்க வேண்டாம், மனதை திறக்க வேண்டும் என் பிள்ளையே. நம்பிக்கைதான் கதவு, அன்புதான் சாவி. நீ இப்பொழுது உனக்கு புரியும், அன்பு நம்பிக்கை போதும் எனக்கு என்று. நீ கேட்கும் அந்த நொடியிலே நான் உன் வாழ்க்கையில் நுழைகிறேன் என் பிள்ளையே. அருளின் வேகம் யோசனையின் வேகத்தை விட அதிகம். அதனால் தான் சொல்கிறேன், யோசிக்காத கேள் என்று. உன் சொல் ஒரு விதை, என் ஆசீர்வாதம் அந்த விதைக்கான மழை. அது முளைக்கும் என் அருளாலே, அது வளரும் என் அருளாலே, அது மலரும் என் அருளாலே. இவை மூன்றும் என் அருளாலே மட்டும்தான் நடக்கும். அன்பு கொண்டவன் யோசிப்பதில்லை, அவன் நம்பிக்கையுடன் புன்னகைக்கிறான். நீ என்னை எவ்வளவு அன்புடன் அழைக்கிறாயோ அதற்கேற்ப அளவில் நான் உன்னை காத்திருக்கிறேன் என் பிள்ளையே. அன்பு எதையும் கேட்காது, அன்பு கொடுக்கும். அதனால் கேட்கும் போது யோசிக்காதே, அன்புடன் கேளு. சாயப்பா எப்பொழுதும் கொடுக்க தயாராக இருக்கிறேன். நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே, உன்னுடன் நான் இருக்கிறேன். நீ எதற்காக பயப்படுகிறாய்? சாயப்பா உன்னை விட்டு போகவும் மாட்டேன், விலகவும் மாட்டேன். உன் நிழலாக உன்னோடு கூடவே நான் வருவேன் என் பிள்ளையே. யோசனை என்பது தடைகளின் தொடக்கம், நம்பிக்கை என்பதை அதை கறக்கும் தீ. நீ யோசிக்காதே பாபா கேட்பாரா என்று. நான் கேட்பேன். நீ கேட்காவிட்டால் நான் கடமையாக ஏற்கிறேன் என் பிள்ளையே. நீ கேட்பதும் நம்பிக்கையுடன் அமைதியாக இரு. உன் மனம் தண்ணீராக மாறட்டும் என் பிள்ளையே. அந்த தண்ணீரிலே என் பிரதிபலிப்பு தெளிவாக தெரியும் என் பிள்ளையே. அருள் என்பது சொல்லும் சக்தி அல்ல, செயலாக வெளிப்படும் அன்பு. நீ சொன்ன அந்த வேண்டுதல் அது இப்பொழுதே செயலில் உள்ளது என் பிள்ளையே. நான் அதை உன் வாழ்க்கையின் சாத்தியமாக்கப் போகிறேன். சாய்பாபாவின் வாக்கு சத்திய வாக்காக ஆகப் போகிறது என் பிள்ளையே. நீ காத்திருக்க வேண்டியது இல்லை. நீ நம்பிக்கையுடன் அமைதியாக இரு என் பிள்ளையே. உன் வாழ்க்கை மெதுவாக மலர்வதை நீ காணப்போகிறாய் என் பிள்ளையே. நான் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒரு நாள் நீ திரும்பி பார்க்க போகிறாய். அந்த நாள் நான் கேட்பேன், இன்றோ அது நடக்கிறது என்று. அதுதான் அருளின் ரகசியம். நான் தாமதிக்க மாட்டேன், ஆனால் நான் சரியான நேரம் வரும் வரை காத்திருப்பேன் என் பிள்ளையே.
அந்த நேரம் வந்தவுடன் அனைத்தும் ஒழுங்காக நிகழும். அந்த நாளில் நீ புரிந்து கொள்வாய் பாபா எப்பொழுதும் அருகில் இருக்கிறாய் என்று. நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ கவலை கொள்ளாதே. உன்னோடு நான் நடக்க ஆரம்பிக்க போகிறேன் பிள்ளையே. இப்போ நீ அமைதியாக கேளு. நான் சொல்கிறேன் உன் வேண்டுதல் நிறைவேற விட்டது என்று. உன் நம்பிக்கை எனது ஆசீர்வாதத்தை உருவாக்கிவிட்டது என் பிள்ளையே. இனி யோசிக்க வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். அன்பு நம்பிக்கையும் மட்டுமே போதும் என் பிள்ளையே. நீ யோசிக்காத நொடி அது உன் ஆன்மாவின் விழிப்புணர்வு ஆகும் என் பிள்ளையே. நீ கேட்கும் நொடி அது என் அருளின் ஆரம்பமாகும் என் பிள்ளையே. நீ உணரும் நொடி அது நம்முடைய இணைவாகும் என் பிள்ளையே. எதையும் யோசிக்காமல் உடனே கேளு. ஏனெனில் நான் எப்பொழுதும் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ என் சன்னதிக்கு வரும் பொழுது எவ்வளவு கண்ணீர் வடித்திருக்கிறாய். அந்த கண்ணீருக்கான பதில் கிடைக்கப் போகிறது என் பிள்ளையே. என்னை நம்பினால் நீ அமைதியாக இரு, அது போதும். நான் மற்றவற்றை பார்த்து கொள்கிறேன் என் பிள்ளையே. நீ கலங்காதே, நான் எப்பொழுதும் இருப்பேன் உன்னுடன். நீ என்னை நினைத்து om sai ram, om sai ram, om sai ram என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. நீ என்னை நம்பினால் கமெண்ட் பாக்ஸ்ல om sai ram என்று கமெண்ட் பண்ணு. om sai ram, jai sai ram. இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.